வீட்டில் வந்து காய்கறி கட் பண்ணும்போது ஒரு பச்சை கலரில் ஒரு கத்திரிக்காய் இருக்கும்ல, அதில் வந்து ஏதோ வந்து புழு அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம நார்மலாக இருக்கும்ல. சரி, அந்த துண்டை வந்து மைக்ரோஸ்கோப்பில் எடுத்து வச்சு பார்ப்போமேன்னு வச்சுக்கிட்டு லைட் வந்து ஆன் பண்ணிட்டு பார்த்தேன். ரெண்டு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த புழு அந்த ஓட்டை மாதிரி இருந்துச்சு. ஒரு இடத்துல வந்து பார்க்கும்போது உள்ளாடி வந்து ஏதோ அழுக்கு மாதிரி இருந்தது. கொஞ்சம் ஃபோக்கஸிங் வந்து சேஞ்ச் பண்ணி பார்க்கும்போது மேலே வந்து ஒரு மாதிரி பிசின் அந்த மாதிரி வந்து இருந்தது. அப்புறம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி இன்னொரு இடத்துல பார்க்கும்போது அங்கே ஒரு ஆள் உட்காந்து நல்லா தூங்கிட்டு இருக்க மாதிரி தோணுச்சு. புழுதான். ஆனால் கொஞ்ச நேரம் ஆகும்போது அந்த மைக்ரோஸ்கோப்புடைய அந்த லைட் அது மேலே பட்டதுனாலே என்னென்னு தெரியல, அது வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சுது. அப்புறம் அங்கே இங்கேன்னு கொஞ்சம் வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு பாருங்க. சரின்னு நானுமே அதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த காய்கறியில் இருக்கும்ல, அதை வந்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டே இருக்குது. இதை வச்சு நான் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டே நடத்திட்டு இருக்கேன். ஆனால் அது அது எதை பற்றியுமே கவலைப்படவே இல்லை. நல்லா அங்கே இங்கே சுற்றுது, அதுக்கப்புறமா சாப்பிடுது. அந்த மாதிரி தான். இங்கே பாருங்கள், இங்கேயும் மேலே எல்லாம் அந்த கத்திரிக்காய்க்கு மேலே எல்லாம் வந்துட்டு வந்து வந்து உட்காந்து அது மூவ் பண்ணி போயிட்டே இருந்தது, சாப்பிடுது. ஆனால் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி மேலே எழும்பி பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. நம்ம டைரெக்டாக பார்க்கும்போது பயமெல்லாம் நமக்கு தோணாது. ஆனால் அது வந்து கொஞ்சம் அந்த மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது சைஸ் பெருசாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஒரு இதாக வந்து தோணுச்சு. ஸோ நம்மளும் காய்கறிலாம் வாங்கிட்டு வரும்போது அதை சரியாக கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணி பார்த்து போடலை அப்படின்னா இந்த புழுவோட எல்லாம் கூட சாப்பிட வேண்டிய நிலமை வந்துடும். ஸோ பார்த்து இது மாதிரி உங்களுக்கு மைக்ரோஸ்கோப்பில் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.